Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் குண்டு மல்லி பூ வச்சு மாலை கட்டு மெத்தடில் லேயர் லேயராக எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி பூ கட்டுற நூல் எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி உள்ளன் நூல் எடுத்துக்கிறேன். பூ கட்டுற நூலை க்ரீன் கலர் எடுத்துக்கிறேன். அதை வந்து 5-6 அந்த மாதிரி மடித்து எடுத்துக்கலாம் பாருங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம ரிப்பனில் கூட கட்டிக்கலாம். வாழைநார் கூட நல்லா மொத்தமாக நம்ம சின்ன சின்னதாக கிழிச்சு போட்டு மொத்தமாக பண்ணி கூட நம்ம கட்டிக்கலாம். நூலை வந்து இந்த மாதிரி மடித்து மடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மொத்தமாக போட்டு கட்டும்போது தான் வேணி டைப்பில் நல்லாயிருக்கும். லேயர் லேயராக நம்மளுக்கு தெரியும். அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி மொத்தமாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிடலாம் பாருங்கள். அவ்வளோதான், அந்த மாதிரி கட் பண்ணிடலாம். நம்மளுக்கு வேணி எவ்வளோ நீளம், இது வந்து சென்டரில் நம்ம கட் பண்ணி வச்சுக்க முடியாது. அதனால் வேணி எவ்வளோ லென்த்து வேணுமோ அவ்வளோ லென்த்துக்கு தகுந்த மாதிரி நூல் போட்டுக்கோங்க. நம்ம கொண்டையை சுற்றி கட்டி வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு அரை ஜான் இந்த இடத்துல நூல் விட்டுருங்க. நூல் விட்டுட்டு இந்த மாதிரி ஒத்த நூல் எடுத்து ரெண்டு சுற்று சுற்றிட்டு இந்த மாதிரி சாதாரணமாக பூ கட்டுற மெத்தடில் நாட் போட்டுக்கோங்க. மொத்தமாக இருக்கிற நூலை நம்ம பேஸாக வச்சுக்கிட்டு பாருங்கள், கையில் பிடிச்சிக்கிட்டு ஒத்த நூலை தான் சுற்றி சுற்றி எடுக்க போகிறோம். அந்த ஒரே ஒரு நூல் விட்டுருக்குறோம் இல்லைங்களா, அதை மட்டும் பாருங்கள். நம்ம ஆள்காட்டி விரல் மேலே இந்த மாதிரி முடிச்சு போட்ட இடத்த இந்த மாதிரி வச்சுக்கோங்க. சென்டராக பார்த்து வச்சுட்டு ஒரு குண்டு மல்லி பூ எடுத்து இந்த மாதிரி ப்ளஸ்ஸு மாதிரி வச்சுக்கோங்க. நூலில் இந்த மாதிரி ப்ளஸ்ஸு மாதிரி வச்சுட்டு அந்த நூல் எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ரெண்டு சுற்று ஃபஸ்ட்டு சுற்றும் போது ஒரு ரெண்டு சுற்று சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு லைட்டாக திரும்ப லைட்டாக கை இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு அடுத்த பூ எடுத்து இந்த மாதிரி இன்டூ மாதிரி வச்சுக்கோங்க. அது காம்பு மேலேயே இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு பூவையும் ஃபஸ்ட்டு வச்சதையும் இப்போ வச்சதையும் சேர்த்து சுற்றிக்கோங்க. இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கலாம். அடுத்து லைட்டாக திருப்பிட்டு அடுத்த பூ பாருங்கள். அடுத்த பூ இந்த மாதிரி அதோட காம்பு மேலே வச்சுக்கிட்டு ரெண்டு பூவை சேர்த்து இப்போ வச்சதையும் இதுக்கு முன்னாடி வச்ச பூவையும் சேர்த்து இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. லைட்டாக கை திரும்பிக்கும் பாருங்கள். இப்போ அடுத்த பூ வச்சுட்டு இப்போ வச்ச பூவையும் இதுக்கு முன்னாடி வச்ச பூவையும் சேர்த்து ரெண்டு காம்பையும் சேர்த்து பாருங்கள். இந்த ரெண்டு காம்பையும் சேர்த்து நம்ம நூலை வந்து இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பூ எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ வச்ச பூவையும் இதுக்கு முன்னாடி வச்ச பூவோட காம்பு ரெண்டு பூவோட காம்பையும் இந்த மாதிரி சேர்த்து சேர்த்து சுற்றிக்கோங்க. ரவுண்டு மாறவே மாறாது, ரொம்ப அழகாக கிடைக்கும். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பூவாக சேர்த்து சேர்த்து சுற்றி எடுத்துக்கோங்க. ரெண்டு ரெண்டு பூவோட காம்பு இந்த மாதிரி பாருங்கள். ரெண்டு பூவோட காம்பை இந்த மாதிரி சேர்த்து சுற்றிக்கலாம். நான் கொஞ்சம் நீளத்துக்கு ஸ்லோவாகவே சொல்லித்தரேன் பாருங்கள். இப்படி பூவை எடுத்து வச்சுட்டு ரெண்டு பூவோட காம்பை சேர்த்து சுற்றிக்கலாம் பாருங்கள். இப்போ வச்ச பூ இங்கே இருக்குது. இப்போ அடுத்து முன்னாடி வச்ச பூவோட காம்போட சேர்த்து சுற்றிக்கிட்டு வந்துட்டோம். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக சொல்லி கொடுங்க அப்படின்னு. அதுக்காக தான் நான் வந்துட்டு ஸ்பீட் பண்ணவே இல்லை, ஸ்லோவாக சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிகிற மாதிரி இந்த மாதிரி ரெண்டு பூவோட காம்பை வந்துட்டு இந்த மாதிரி சுற்றிக்கலாம். இந்த மாதிரி சுற்றும் போதே நம்மளுக்கு வந்துட்டு நம்ம பூவை கொஞ்சம் அன்னீவனாக வச்சோமா கூட நம்மளுக்கு கரெக்டாக அந்த ரவுண்டு வந்துடும். அதனால தான் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பூவோட காம்பை சேர்த்து சேர்த்து சுற்றுறது. இந்த மாதிரி நம்ம சுற்றி பழகிட்டு அதுக்கப்புறமா நம்மளுக்கு நல்லா சுத்த தெரியுது அப்படிங்கும்போது நம்ம ஒவ்வொரு பூவாக இந்த மாதிரி ஒவ்வொரு பூவாக வைக்கிறோம் இல்லைங்களா, இந்த ஒரு பூவோட காம்பை மட்டும் சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். அப்போவும் இதே மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ரொம்ப அழகாகவே வந்துடும். மாலைக்கட்டு மெத்தடில் பாருங்கள், இப்போவே நம்ம ரெண்டு லைன் தான் வச்சுருக்குறோம். இப்போவே பாருங்கள் அந்த லேயர் தெரியுது நம்மளுக்கு.
இந்த மாதிரி வச்சு வச்சு ரெண்டு பூவோட காம்பை சேர்த்து சேர்த்து சுற்றிக்கலாம். அடியில் நம்ம மொத்தமாக போட்டோம் இல்லைங்களா, அந்த நூலை லைட்டாக அந்த மாதிரி நெருக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இழுத்து இழுத்து நெருக்கி விடும்போது நம்மளுக்கு வேணி நல்லா நெருக்கமாக கிடைக்கும். நம்ம மொத்தமாக போட்டு எடுத்துக்கிட்ட நூலை எங்கேயுமே விடக்கூடாது. இந்த மாதிரி பாருங்கள், நம்ம கையில் நல்லா உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். நம்ம ரெண்டு ஆள்காட்டி விரல்லையும் கட்டை விரல்லையும் சேர்த்து பிடிச்சிக்கணும். அந்த நூலை விடவே கூடாது. இந்த மாதிரி அந்த நூலையும் இப்போ வைக்கிற பூவோட காம்பையும் சேர்த்து பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம் பாருங்கள். இது வந்துட்டு நம்ம எவ்வளோ நீளத்துக்கு நம்மளுக்கு பிரைடல் வேணி வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நூல் போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த பூ வந்து நம்ம சென்டரில் கட் பண்ணி கட் பண்ணி எடுக்க முடியாது. ஒரு பூ லைட்டாக நம்மளுக்கு லேசாக வச்சுட்டோமா கூட, இல்லை லேசாக வச்சு சுற்றிட்டோமா கூட, ஒரு பூ கலண்டு விழுந்துச்சுன்னா கூட அடுத்தடுத்து பூவெல்லாம் விழுந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பார்த்து கவனமாக சுற்றி சுற்றி எடுக்கணும், எங்கேயும் கட் பண்ணக்கூடாது. நம்மளுக்கு பிரைடல் வேணி ஒரு ஜான் வேணுமா, இல்லை ரெண்டு ஜான் வேணுமா, இல்லை நம்ம முழம் கணக்கில் வேணும்னாலும் நம்ம நூல் போட்டு ஃபஸ்ட்டே நூல் போட்டு இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. வேணிக்கு இப்போ நம்ம கொண்டை சுற்றி ஜடையை சுற்றி கட்டி வைக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம முன்னாடியே நூல், நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு அரை ஜான் நூலும் லாஸ்ட்டாக முடிக்கும் போது ஒரு அரை ஜான் நூலும் விட்டுறலாம். அப்படி இல்லை நம்ம ஜடையில் வந்துட்டு யூபின் போட்டு யூபின்னோ சேஃப்டி பின்னோ போட்டு வைக்கிறோன்னா இந்த மாதிரி நூல் வந்து பூவோட முன்னாடியும் பின்னாடியும் விட தேவையில்லை. சும்மா கட்டும்போது மட்டும் கொஞ்சம் விட்டுட்டு லாஸ்ட்டாக கட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இந்த மாதிரி பாருங்கள், மெதுவாக சுற்றி சுற்றி எடுக்கிறேன். வீடியோ வந்து அவ்வளோ ஸ்பீடாகவே இருக்காது, ஸ்லோவாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நல்லா தெரிகிற மாதிரி தெளிவாக இருக்கும். இந்த ஒரு வீடியோ பார்த்திங்கனாவே போதும். இதை பார்த்து பார்த்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாகவே கட்டி கற்றுக்கலாம். ஒரு 2-3 டைம் நம்ம ட்ரை பண்ணமாவே வந்துடும். நம்ம இந்த வேணியோட இடையில இடையில பட்டன் ரோஸ் வைக்கிறதுனால வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக ஆர்டிஃபிஷியல் ரோஸ் கூட இருக்குது, அந்த ரோஸ் கூட நம்ம வச்சு வச்சு கட்டிக்கலாம். லேயர் லேயராக வச்சு கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம், இல்லைன்னா சுருள் சுருளாக வச்சு கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம். நல்லாயிருக்கும். இந்த மெத்தட் கட்டி பழகிட்டமாவே நிறைய மெத்தடில் நம்ம கட்டி எடுக்கலாம். நம்ம வேணி சின்னதாக இருக்கும்போது சுற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி லென்த் ஆனோட்டி வீடியோவுக்கு தெரிகிற மாதிரி சுற்றுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தூக்கி தூக்கி போட்டு சுற்றும் போதே பூ வந்து அடிப்படும். அதனால் பாருங்கள், இந்த மாதிரி வச்ச இடத்துல இருந்தே இந்த மாதிரி சுற்றிட்டு இருக்கிறேன். அவ்வளோதான். அந்த மாதிரி நம்மளுக்கு வேணி எவ்வளோ நீளத்துக்கு வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு சுற்றிட்டு லாஸ்ட்டாக நாட் போட்டுக்காங்க. நல்லா 2 நாட் 3 நாட் இந்த இடத்துல இறுக்கமாக போட்டுக்காங்க. அப்போ தான் நம்மளுக்கு வேணி பிரியாமல் இருக்கும். இந்த மாதிரி பூவோட காம்பெல்லாம் எங்கேயும் டேமேஜ் ஆகாமல் கட் ஆகாமல் இந்த மாதிரி நாட் போட்டுக்காங்க. அவ்வளோதான். அந்த மாதிரி நாட் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கொண்டையை சுற்றி கட்டி வைக்கிறீங்கன்னா நூலை வந்து கட் பண்ணாதீங்க, விட்டுருங்க. அப்படி இல்லை நம்ம வந்து சேஃப்டி பின்னோ யூ பின்னோ போட்டு வைக்கிறோன்னா கட் பண்ணிடுங்க. நம்மளுக்கு பாருங்கள், பார்க்கும்போதே தெரியுது லேயர் லேயராக அவ்வளோ அழகாக இருக்குது ஜாஸ்மின் ஃப்ளவரில். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends.